முருகா, திருப்புகழை வாங்க வாங்க நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது வெண்முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசை இளநகை அமைந்த தேவயானை. தேவயானை பற்றி சொல்லுகிற பொழுது முருகருடைய மனைவி தேவயானை, தேவயானை பற்றி சொல்றார். சொல்லுகிற பொழுது வெண்முத்துக்கள் நிகர்த்த அழகான பல்வரிசை அம்மாவுக்கு, தேவயானை அம்மாவுக்கு, எல்லாம் நகை உடையவர்கள், அழகு, பல்லழகு, சிரிப்பழகு, இப்படிப்பட்ட தேவயானையின் தலைவா முருகா, கையிலே சக்தி வேலை நீ ஆயுதமாக ஏந்தி கொண்டிருக்கிறாயே சரவணபா கடவுளே என்று முருகரை சொல்கிறார். மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக இருப்பது நீதான் குருவே என்று முருகரை பாராட்டுகிறார். இப்படி துதிக்கும் முக்கண்ணர் பரமசிவனாருக்கு வேதங்களையெல்லாம் ஓம் எனும் மந்திரத்தை நீ உபதேசித்தாய். அப்பாவுக்கே உபதேசம் பண்ணே அப்பா முருகா. பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் 33 கோடி தேவர்களும் உனக்கு அடிபணிந்து நின்றார்கள். ராமனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டாரே. ஒப்பற்ற மந்திரமலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்த பெருமாள் இருக்காரே, அவரை பத்தி சொல்லிட்டு ஒரு பகல் பொழுதை வட்டமான சக்கரதாயத்தாலே இரவு ஆக்கிட்டார். நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனா வந்தாரு பெருமாள். தேரினை செலுத்தினார். பசுமையான நீலமேக வண்ணன் திருமால். அவரே பாராட்டக்கூடியவராக இருக்கக்கூடிய பரம்பொருளை முருகா, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்று ஒன்று இருக்கிறதா தெரியவில்லை என்று சொல்லி தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி திசைகளிலெல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யும் இருப்பான்னு சொன்னாங்க. கழுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும் 8 திக்குகளிலும் உலகங்களை தாக்குகின்ற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு துரி கடகை என்ற தாள ஓசையை சொல்லவும் கூட்டமாக பல்பல பறை வாத்தியங்களை தாளத்தில் முழக்கவும் போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு என்று ஓசையோடு துக்கி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி வட்டமாக சுழன்று மேலே எழவும் சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மை கொண்ட அசுரர்களை எல்லாம் கொன்று பலி கொடுத்து அசுரர் குல மலை கிரௌஞ்சகிரியை தூளாக்கினாய் முருகா. தர்ம மார்க்கத்திற்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமாளே என்று பெருமையாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதுதான் முதல் பாடல்.
அவ்வளோதான்.
கட்டேன் சார். நீங்கள் இல்லை சார், இப்போ கட்டணும் சார்.
என்ன வேணும் உனக்கு?
வந்து நான்
அது பண்ண முடியாது. நீ எவ்வளோ கட்டிக்கிறீப்பா?
மொத்தமாக கட்டிட்டேன் சார்.
பாதி கட்டி பாதி சொல்லடா, லெட்டர் டேட் போடுறா. இவ்வளோ கட்டிட்டு மீதி எல்லாம் கட்ட முடியல, டைம் கொடுன்னு கட்டி எழுதி போ, ஓடு.
என்ன
பாதி கட்டிட்டு வா, ஓடு.
சரி சார், காசு அதிகமாக தான் சார். நான் கிளாஸ் போகிறேன்
சரி, என்னைக்கு கட்டுற? அதெல்லாம் முடியாது, கொஞ்சம் கட்டினா தான். ஏதோ ஒரு 1000 கட்ட போடா, எல்லாம் தரக்கூடாது.
சரி சார்.
என்னைக்கு எக்ஸாம்?
என் நாலு எக்ஸாம் சார்.
நாளைக்கு எக்ஸாம், நாளைக்கு கட்டு, காலை தரணும். போப்பா, கட்டு கொஞ்சம்.
சார், நீங்கள் ஒரே ஒரு சைன் மட்டும் பண்ணுங்க சார்.
அது கட்டினா தான் பண்ண முடியும், பண்ண முடியாது. ப்ளீஸ், அது நான் பண்ண முடியாது.
அது இல்லைங்க ஐயா.
தம்பி போப்பா, தம்பி சொல்றது கேளு, போப்பா, காலைல வா, போப்பா, போடா, காலைல வாடா, போடா, காலைல வாடா. சொல்றதுக்கு இல்லை, டேய் டிஸ்டர்ப் பண்ணார. ஏதாவது கொஞ்சம் கட்டிட்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல, சும்மா இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? முத்தை தருபத்தி திருநகை அத்தி கீரை சத்தி சரவண முத்தி கொருவித்து கொருவரையன ஓதும் முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் 33 அமரரும் அறிவேன. பத்து தலை தத்த கனைதொடு கிரிமத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கக நடிக்க கழுதொடு கழுதாட திக்கும் பரியட்ட பைரவர் சித்திர பவுரிக்கு தொக்கு தொகு தொக்கு தொகு.
ஐயா, ஒன் வீக்கில் கட்டிடுறேன் ஐயா.
ஏது ஏது பாதா
எயிட் மேலே எயிட் மென்ஷன் பண்ணுறேன்.
எங்க இருக்கிற
இதை மென்ஷன் பிறகு கொடி மென்ஷன் பண்ணுறேன்.
டேட் எதுடா? டேட் படிக்கிற போடா. தொக்கு தொகு தொக்கு தொகு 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 திரிகடக என ஓத கொத்து பறை கொட்ட கைலமி கலமிசை முதுகூகை கொக்கு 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 குத்தி புதை உக்கு பிடியன கொட்புற்றழ தட்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு கொலகிரி குத்து பட ஒத்து பரவல பெருமாளே பெருமாளே. முதல் பாடல்.